இந்த குண்டுக்கு கீ குண்டு தண்ணி வாஞ்சிக்கிட்டு இருக்கு. 2 நாளாக ஓடிக்கிட்டு இருக்கு மோட்ரு. மொதல் பெரிய வாழை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த சின்ன கண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. காலையில் மேலே மாற்றி விட்டு போனோம். பெரிய வாழை பூரா முடிஞ்சிச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி அடைச்சி வச்சுருந்தேன். வெயில் சரியான வெயில், தண்ணியே பாயவே மாட்டுது. வெயில்னால் வெயில், சரியான வெயில், சரியான வெயிலுக்கு தண்ணி காலையில் 1 4 இந்த 10 கரை வந்து 9 மணி இன்ன வரைக்கும் பாஞ்சிருக்கு. இதில் உடைக்கிற மாதிரி வச்சுருந்தோம், கரெக்டாக உடச்சிருச்சு. கொஞ்சம் லேட்டானாலும் அதான் உடச்சி பாயிட்டோம்னு உடச்சி வைக்கிற மாதிரி தத்துவா வச்சுட்டு போயிருந்தேன், அதான் உடஞ்சிருச்சு. பேண்ட்டை ஏற்றி விட்டுட்டு பூராத்தையும் நான் அடைச்சி விடணும். பூரா மம்பட்டியோடு வந்தாச்சு. பாருங்க, வெயில் சரியான வெயில் அடிக்குது. கண்டு தான் அப்படியே வாடுது பாருங்க. இது பூரா பாஞ்சிருக்கு. ஆனால் நான் நல்லா ஏற்றி பாயலை, அப்புறம் வழி இல்லை, லைட்டாக தான் பாய்ச்ச முடியும் போல. வெயில் அந்த அடி அடி அடிக்குது. அந்த முறி ஊரம் பாய்ச்சணும். ஏற்றி வச்சு விட்டு ஒரு தத்துவம் வச்சு விட்டு போனோம்னா ஒரு 4 மணி 5 மணிக்கு வந்தோம்னா ஓரளவு நெருக்கி பாஞ்சிருக்கும். மீறி வந்துச்சுன்னா உடைக்கிற மாதிரி வச்சு விட்டு போக வேண்டியது. ஏன் பாருங்க, வெயிலில் வந்து சுற்றிட்டு திரிறேன். நம்ம உள்ளே வந்தோன்னே வந்துட்டேன் அவங்க. என்ன திறந்து விடணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதியானம் தண்ணியை மாற்றி விட்டு போயிருந்தோம். இப்போ பாஞ்சிருச்சா என்னான்னு தெரியல, போய் பார்ப்போம். பாஞ்சிருச்சுன்னா அந்த குண்டில் மாற்றி விடணும். நீ வேற சுற்றிக்கிட்டு. நெருக்கி பாஞ்சிருச்சு போல. 50. இன்னைக்கு வெயில் சரியான வெயில். நெருக்கி ஓரளவு பாஞ்சிருச்சு.